அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. So group two exam September இருபத்தி எட்டாம் தேதி நடக்க போகுது. Group two preliminary exam. So இன்னைக்கு வீடியோ பார்க்குற இன்னைக்கு டேட்டு செப்டம்பர் நைன்த். ஸோ இன்னும் ஒரு பதினெட்டு பத்தொம்போது நாட்கள் இருக்குது. கரெக்டாக ஒரு பதினெட்டு நாள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இவ்வளோ நாட்கள் நீங்கள் எப்படி படிச்சுட்டு இருந்தீங்க, எப்படி ரிவிஷன் பண்ணீங்க அப்படிங்கிறத தாண்டி படிச்சுக்கிட்டு இல்லாமல் சில பேர் வந்து group four எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம்லாம் அதிலேருந்து வெளியில் வர முடியல இப்போ வரைக்கும். ஸோ அது ரொம்ப கஷ்டமான ஒன்றாகவும் இருக்குது இப்போ வரைக்குமே. அதிலேருந்து நம்ம அடுத்து திரும்ப ரெக்கவர் ஆகி படிக்கிறதுக்கு ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க பசங்க எல்லாரும். ஸோ அந்த கொஸ்டின்ஸை பார்த்ததுக்கப்புறம் இருந்தாலும் அடுத்த எக்ஸாம் இன்னும் ஒரு இருபது நாளில் வரப்போகுது, இன்னும் ஒரு பதினெட்டு நாளில். ஸோ அப்போ இவ்வளோ நாட்களை கடந்து வரப்போகிற அந்த ஒரு இருபது நாளில் இந்த எக்ஸாமுக்கு ஒரு ரிவிஷன் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஏன்னா அந்த இருபது நாள் டக்குன்னு நாட்கள் ஓடி போயிடும். ஸோ அதனால் எப்படி ரிவிஷன் பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம சைட்லேருந்து நம்ம பண்ண போகிற ஒரு சப்போர்ட் உங்களுக்கு. டைம் டு ரீஸ்டார்ட் அப்படிங்கிற ஒரு பேட்டர்னில் மொத்தம் ஆறு வீடியோ கரெக்டாக நம்ம ஒரு revision class எடுக்க போகிறோம். செப்டம்பர் தேர்ட்டீன்த், செப்டம்பர் பதிமூணாம் தேதி ஃபஸ்ட்டு வீடியோ உங்களுக்கு வரும். இந்தியன் பாலிட்டி, இந்தியன் பாலிட்டியில் இருக்கக்கூடிய எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் முக்கியமான எல்லா விஷயத்தையும் கலந்து ஒரு revision வகுப்பு ஒன்று இருக்கும். செப்டம்பர் பதிமூணுக்கு அடுத்து ஒரு நாள் விட்டு அடுத்து பதினஞ்சாம் தேதி ஜிஎஸ்ல யூனிட் சிக்ஸ், அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி படித்தோம்ல யூனிட் எயிட் அப்படின்னு ஒன்று படித்தோம். அப்போ இது இப்போ வந்து யூனிட் சிக்ஸில் இருக்குது. tamilnadu ஹிஸ்ட்ரி, சங்க இலக்கியம், திருக்குறள் இதெல்லாம் கலந்தது, ஆர்கியாலஜி இதெல்லாம் கலந்தது. ஸோ அது யூனிட் சிக்ஸ், அது செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி. அடுத்து செப்டம்பர் பதினேழு ஒரு நாள் விட்டு யூனிட் ஃபைவ் ஜிஎஸ்ல எக்கனாமிக்ஸும் முன்னிருந்த யூனிட் நைனும் இப்போ ஒன்று சேர்த்து தான் யூனிட் ஃபைவ் அப்படின்னு மாற்றிட்டாங்க. முன்னிருந்த எக்கனாமிக்ஸ், முன்னிருந்த யூனிட் நைன், அது ரெண்டுத்தையும் ஒன்றிணைத்து இப்போ யூனிட் ஃபைவ் அப்படிங்கிற ஒரு யூனிட்டாக இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமான யூனிட். இந்த ஜிஎஸ்ல இந்த மூணு யூனிட்டை நம்ம ரிவிஷனாக எடுக்கிறோம். ஏன்னா இப்போ கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு பதினெட்டு நாளில் நம்ம எல்லாத்தையும் இப்போது சயின்ஸுக்கு ஜாகிரபிக்கு மொத்தமே ஐந்து கேள்விகள் தான். அப்போது அதுக்கு நம்ம டைம் கொடுக்கறத விட மெஜாரிட்டியான கொஷின்ஸ் வரக்கூடிய ஏரியாலாம் இந்த கடைசி நாட்களில் நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். சரியா? ஸோ இந்த மூணு யூனிட் ஜிஎஸ்லேருந்தே ரிவிஷன் இந்தந்த டேட்டில் உங்களுக்கு வீடியோ வந்துடும். Indian polity unit six, unit five, இது மூணு சேர்த்தே உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு கேள்விகள் வந்துடும். எழுபத்தஞ்சு கொஷினில் இந்த மூணு யூனிட் சேர்த்தே ஐம்பத்தஞ்சு கேள்விகள். பேலன்ஸ் ஒரு பத்து கேள்விகள் ஐஎன்எம் ஹிஸ்ட்ரி, இந்த மூணாவது யூனிட், அது ஆல்ரெடி நம்ம சேனல் நிறைய எடுத்திருக்கோம், அது பார்த்துக்கோங்க. ரெண்டாவது unit geography, first unit science. So இதெல்லாம் நம்ம ரொம்ப டெப்த்தாக படிக்க வேண்டாம். ஏன்னா எழுபத்தஞ்சுக்கு ஐம்பத்தஞ்சு கேள்விகள் இதுலேருந்து தான் வரப்போகுது. ஸோ அதை வச்சு இந்த மூணு யூனிட் உங்களுக்கு ரிவிஷனாக வந்துடும் கிளாஸாக. சரியா? அடுத்தது தமிழ். ஒரு நாள் விட்டு செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி தமிழில் ஃபர்ஸ்ட் ரெண்டு யூனிட்டோடைய revision class. அடுத்து செப்டம்பர் இருபத்தி ஒன்று தமிழில் மூணு நாலு அஞ்சுங்கிற யூனிட்டோடைய revision class. அடுத்து இருபத்தி மூணாம் தேதி ஆறாவது யூனிட் ஏழாவது யூனிட்டோடைய தமிழ் revision class. ஸோ தமிழில் இந்த மூணு நாளில் இந்த மூணு கிளாஸஸில் உங்களுக்கு அந்த ஏழு யூனிட்டை கவர் பண்ணி ஒரு ரிவிஷன் மாதிரி வந்துடும்.
ஸோ கடைசி நேரத்தில் மேக்ஸ் அப்படிங்கிறது இந்த இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் பேலன்ஸ் இருக்க ஒரு மூணு நாளில் நான் ஒரே ஒரு நாள் மேக்ஸ் எடுத்து தரேன். சரியா? ஒரு ரிவிஷன் மாதிரி கொஞ்சம் மிக்சடாக கொஞ்சமாக எடுத்து தரேன். ஏன்னா எனக்கு இதிலே கரெக்டாக இருக்கும் நேரம். ஸோ கடைசி ஒரு ஒரே ஒரு நாளில் மேக்ஸ் எடுத்து கொடுக்குறேன். சரியா? ஸோ மொத்தம் ஒரு ஆறு நாள் ஆறு class. So time to restart அப்படிங்கிறது இதோடைய பேட்டர்ன். மனப்பாடத்திற்கு குட் பை அப்படிங்கிறது எப்பொழுதுமே நம்ம சொல்கிறது. ஸோ மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியம், அதாவது டேட்டாவை மனப்பாடம் பண்ணணும். ஆனால் கண்டென்ட்டை மனப்பாடம், அதை கண்டென்ட்டை தெரியாமல் டேட்டாவை மனப்பாடம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்ம நோக்கம். ஓகேவா? இப்போது நம்மளுடைய பாலிட்டி புக் வந்து நம்ம செப்டம்பர் அஞ்சு லான்ச் பண்ணியிருந்தோம். நிறைய பேர் அதை புக் பண்ணியிருக்கீங்க, வாங்கிட்டு நிறைய பேர் அனுப்பிச்சிருந்தீங்க. அது அது வந்து அதில் இருக்கிற ஒன்லைனரே எப்படி இருக்குன்னா கண்டென்ட் பேஸ்டாக தான் நம்ம ரெடி பண்ணியிருப்போம். நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா பார்த்துட்டு சொல்லுங்கள். சரியா? டென்த்து லெவன்த்து டுவெல்த்துலாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்லைனராக மட்டும் இருக்காது, அது கண்டென்ட் பேஸ்டாகவும் அதில் கொஷின்ஸ் இருக்கும். சரியா? ஏன்னா இப்போ லெவன்த்து டுவெல்த்தில் போய் நம்ம நிறைய விஷயங்களை ஒன்லைனராக வைக்க முடியாது. அப்போ அதில் நான் கண்டென்ட்டாக ஒரு அஞ்சு லைன் ஆறு லைன் அது என்னங்கிறத சொல்லி அதுக்கேற்ற மாதிரி பதில் இருக்கும். சரியா? அதை ஒரு அப்படி தான் மேக் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் வாங்கினவங்க சொல்லுங்கள், அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிக்கோங்க. யாருக்கும் எந்த வித கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க, படிக்கணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. ஓகேவா? சரி, அது சொல்கிறேன், அந்த கண்டென்ட்டாகவும் அதில் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதை நான் பதிவு பண்ணேன். சரியா? சரி, கவனிங்க. ஸோ இப்போ செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரக்கூடிய சனிக்கிழமையா? ஆமாம், செப்டம்பர் பதிமூணு சனிக்கிழமை. ஸோ அன்னையிலேருந்து காலையில் உங்களுக்கு வீடியோ வந்துடும். கரெக்டாக ரெக்கார்டிங் வீடியோவாக கரெக்டாக ஒரு டைமுக்கு உங்களுக்கு வந்துடும். இந்த ஆறு வீடியோ எந்த டைம்த்துலையும் எந்த நேரத்துலையும் வராமல் உங்களுக்கு இருக்காது. கண்டிப்பாக இந்த டைம் டு ரீஸ்டார்ட் அப்படிங்கிற இந்த வீடியோஸ், இந்த ஆறு வீடியோஸ் இந்த group two preliminary exam நீங்கள் எழுதுறதுக்காக ஒரு முக்கியமான ஒரு ரிவிஷன் கிளாஸாக இருக்கும். ஏன்னா நீங்கள் இது நாள் வரைக்கும் படிக்காமல் இருந்திருந்தா கூட இந்த ஆறு வீடியோவை கிளியராக பார்த்துட்டு போங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க தேர்வு நோக்கில் இருக்கும். வரப்போகிற group two preliminary exam நீங்கள் எழுதுறதுக்காக அந்த எக்ஸாம்ஸ் பேட்டர்ன் அடிப்படையில் அதுக்கான டேட்டாஸ், முக்கியமான டேட்டாஸ் வச்சு தான் நான் கிளாஸ் எடுக்க போகிறேன். ஸோ அப்போ அந்த மாதிரி தான் கிளாஸஸ் இருக்கும். அப்போ உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இத்தனை நாள் படிக்காமல் இருந்திருந்தா கூட டக்குன்னு ரீஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்னையிலேருந்து இருக்கக்கூடிய ஒரு பதினெட்டு நாள் டெய்லியும் படிங்க. இந்த ஆறு வீடியோஸை ரெகுலராக பாருங்கள். இன்னையிலேருந்து டெய்லியும் மேக்ஸ் ஒரு ஒரு பத்து சம்மாவது டெய்லியும் போட்டு பார்த்துட்டே வாங்க. ஒரு பதினெட்டு நாளில் நீங்கள் ஒரு இரநூறு சம் போட்டு பார்த்துடலாம். ஸோ இந்த மாதிரி இத்தனை நாள் எப்படி இருந்தீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் தாண்டிட்டு கண்டிப்பாக இந்த group two preliminary எக்ஸாமை எழுதணும். ஸோ அதுக்காக ரெடி ஆகுங்க. எழுதுனதுக்கப்புறம் கிளியர் ஆனோன்னா mains படிங்க. சரியா? ஸோ தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. இந்த இருபது நாள் நீங்கள் படித்தாலும் படிக்காமல் இருந்தாலும் இந்த இருபது நாள் ஓடி போயிடும். அதுதான் ரியாலிட்டி, அதுதான் உண்மை. அதனால் இந்த இருபது நாள் படிச்சிருங்க. இருபது நாள் கழித்து ப்ரிலிமினரி எக்ஸாமை எழுதிருங்க நல்லபடியாக. அது கிளியர் ஆகிட்டுனா அடுத்தது mains படிங்க.
சரியா? ஸோ காலத்தை தாழ்த்தாதீங்க, தயவு செஞ்சு படிங்க. கண்டிப்பாக இந்த பேஸ்டில் கரெக்டாக இந்த டேட்டில் உங்களுக்கு வீடியோ வரும். டைம் மட்டும் அந்த தம்ப்நெயில் நம்ம கொடுக்குற வீடியோலேயே உங்களுக்கு வரும். ஒரு ஒரு வீடியோவும் ஃபஸ்ட்டு வீடியோ என்ன டைமில் வருதோ, அதாவது மேக்ஸிமம் காலையில் தான், ஆனால் என்ன டைமில் வருதோ அதே வீடியோ அந்த டைமில் அடுத்த அந்த ஆறு வீடியோவுமே அதே டைமில் தான் உங்களுக்கு வரும் கரெக்டாக. சரியா? தாராளமாக நீங்கள் படிக்கலாம். இந்த ஆறு வீடியோ கண்டிப்பாக வரும், எந்த சூழ்நிலையிலும் இது நிறுத்தப்படாது. ஸோ அந்த ஆறு வீடியோவும் வரும். So group two preliminary exam எல்லாரும் நல்லபடியாக படிங்க. இந்த செகண்ட் இந்த வீடியோ பார்க்குற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன மனநிலைமையில் இருக்கீங்க, உங்களை சூழ்நிலை எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி ஓவர் கம் பண்ணி படிக்க போகிறீங்கிற எல்லா பிரச்சனையும் தள்ளிட்டு தயவு செஞ்சு இன்னையிலேருந்து ஒரு பதினெட்டு நாள் பத்தொம்போது நாள் படித்து இந்த ப்ரிலிமினரி எக்ஸாமை எழுதிருங்க. அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் பாருங்கள். ஏன்னா இந்த இருபது நாள் நீங்கள் படிக்கலைனாலும் இந்த இருபது நாள் கடந்து போயிடும். சரிங்களா? ஸோ கிட்டக்க வந்துட்டோம். ஸோ இது ரீஸ்டார்ட் பண்ண வேண்டிய ஒரு டைம், தயவு செஞ்சு படிங்க. ஓகேவா? ஏன்னா இந்த வருஷத்தோட இந்த ஒரு எக்ஸாம் நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் தான் எக்ஸாம்ஸ் இருக்கும். இந்த group two முடிஞ்சிட்டுனா அதுக்கப்புறம் எக்ஸாம்ஸ் இல்லை, அடுத்த அடுத்த வருஷம் தான். ஸோ இந்த எக்ஸாமை எழுதிட்டீங்கன்னா அடுத்த mains இருந்தால் mains படிக்கலாம். ஸோ தனிப்பட்ட முறையில் நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா, வேலையை பார்த்துட்டே படிக்கலாம். ஸோ அது உங்களுடைய தனிப்பட்ட சூழ்நிலை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. சரியா? ஆனால் இந்த எக்ஸாமை எழுதிருங்க. ஓகேவா? ஸோ இந்த ஆறு வீடியோ நம்ம பார்க்கலாம். செப்டம்பர் பதிமூணுலேருந்து கரெக்டாக அதுக்குன்னு ஒரு பிளான் வச்சுக்கோங்க. கரெக்டாக அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கான நோட்ஸ் எடுத்துக்கோங்க. எக்ஸாமில் போய் எழுதும் போது கண்டிப்பாக இந்த ஆறு வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணும். சரியா? ஸோ அந்த மாதிரி இது வரைக்கும் நடத்தப்பட்ட எக்ஸாம்ஸ், இது வரைக்கும் கேட்கப்பட்ட கேள்விகள், அதையெல்லாம் அடிப்படையாக வச்சு தான் இந்த revision class இருக்கும், ஒரு ஒரு revision கிளாஸும். ஓகேவா? ஸோ இதை ரெக்கார்டிங் வீடியோவாக உங்களுக்கு கரெக்டாக அந்தந்த டைமுக்கு ஷேர் பண்ணிவிடுவாங்க. ஓகேவா? ஸோ நல்லா படிங்க. ஸோ time to restart. நம்ம செப்டம்பர் பதிமூணாம் தேதி இந்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.